நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சிதான் காவல்துறையின் பொற்காலமான ஆட்சி என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி கூறியிருந்தார். அவர் சொல்லி வாய மூடுறதுக்குள்ள திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரே குடும்பத்தை சார்ந்த 3 பேர் இரவு தூங்கி கொண்டிருக்கும் போது மிக மோசமான முறையில படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 3 பேருடைய மரணத்திற்கு காரணம் என்று முதல் கட்ட தகவல்ல இது நகைக்காக நடந்த கொள்ளை மற்றும் கொலை என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது 5 தனிப்படை அமைத்து அந்த கொள்ளை கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் காவல்துறையுடைய பொற்காலமா என்று தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கேள்வியை நம்ம எழுப்புறோம். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல சேமலை கவுண்டம்பாளையம் கண்டியன் கோயில் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்கு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு தோட்ட வீடு. அந்த தோட்ட வீட்டில் அப்பாவும் அம்மாவும் தங்கியிருக்காங்க. அப்பா வந்து தெய்வ சிகாமணி அமலாத்தம்மாள். இந்த அவருடைய 2 பேருடைய மகன் தான் வந்து செந்தில்குமார். அவர் கோயம்புத்தூர்ல ஒரு ஐடி நிறுவனத்தில் பணி செய்யக்கூடியவர். தன்னுடைய தாயும் தந்தையும் பார்ப்பதற்காக மாலை, அதாவது நேற்று மாலை தான் அந்த வீட்டுக்கு போயிருக்காரு. இரவு எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்கி படுத்து தூங்கியிருக்காங்க. அதிகாலை 3 மணிக்கு கதவு தட்டப்பட்ட சத்தம் கேட்டிருக்கு. திறந்து பார்க்கும்போது ஒரு 5 பேர் கொண்ட ஒரு கும்பல் இருந்திருக்காங்க. அந்த 5 பேரும் உள்ள புகுந்து அப்பா அம்மாவை கடுமையாக தாக்குறாங்க. சத்தம் கேட்டு அவர் விழிச்சு வந்ததாக சொல்லப்படுகிறது. இல்லை முழிச்சிட்டு இருந்தாரா இல்லை தூக்க நிலையில் அவர் இருந்தாரான்னு தெரியல. அவரும் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அங்கிருந்த நகைகள் கைப்பற்றப்பட்டதாக சொல்றாங்க. இப்போ துள்ள துடிக்க மிக கொடுமையான முறையில இந்த 3 பேரும் இந்த பல்லடம் பக்கத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவருடைய மனைவி, செந்தில்குமாருடைய மனைவி அந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து கேட்கிற கேள்விகளுக்கு தமிழ்நாடு காவல்துறையுடைய எந்த பதிலும் இருப்பதாக தெரியல. இந்த படுகொலையும் இந்த கொள்ளையும் நடந்ததற்கு காவல்துறை பொறுப்பு இல்லை. ஆனா இப்போ குற்றவாளியை பிடிக்கிற இடத்துல காவல்துறை இருக்கிறது. நீங்க தான் பொறுப்பு, நீங்க பிடிச்சு கொடுக்கணும். எனக்கு 7 வயசு பிள்ளை, 12 வயசு பையன், அவங்களை என்ன பதில் சொல்லுவேன் என்று செந்தில்குமாருடைய மனைவி கேட்கிற கேள்விகளுக்கு தமிழ்நாடு காவல்துறை என்ன பதில் வச்சுக்குது? எந்த பயமும் இல்லாம, எந்த விதமான அச்சமும் இல்லாம சர்வசாதாரணமா ஒரு 3 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதே பல்லடத்துல கடந்த ஓராண்டுக்கு முன்பு 4 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஒரே குடும்பத்தை சார்ந்த பையன், மகன், சித்தி, அவருடைய மனைவி என்று 4 பேர், அதாவது மோகன்ராஜுடைய குடும்பம் 4 பேர் கடுமையான முறையில் வெட்டி வீழ்த்தப்பட்டாங்க. அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் முன்வகை காரணமாக கைது செய்யப்பட்டாங்க. இப்படி அந்த அதே பல்லடத்தில் ஓராண்டு கழித்து இந்த சம்பவம் நிகழ்ந்துக்குது. இந்த சம்பவம் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு.
என் புருஷனை தூக்கத்துல வெட்டி கொண்டு நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களால முடியலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம்.
இந்த பக்கம் பல்லடத்துல ஒரு கொலை கொள்ளை அப்படின்னா, நேற்று OMR சாலையில, நேற்றைக்கு முதல் நாள் OMR சாலையில 5 இடங்கள்ல ஆட்டோக்குள்ள வந்த 5க்கும் மேற்பட்ட நபர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சாதாரண இருசக்கர வாகனத்துல போறவங்க, சாலையில நடந்து போறவங்க, இவங்களை வழிமறிச்சு செல்போனை பறிக்கிறது, செயினை பறிக்கிறது, மோதிரத்தை பறிக்கிறது, எல்லாமே IT company ஊழியர்கள். OMR சென்னையினுடைய ஒரு முக்கியமான இடமாக மாறி இருக்கிறது. அந்த OMR பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல சர்வசாதாரணமாக ஆட்டோக்கள்ல வந்து அங்க இருக்கக்கூடிய பெண்களை IT company ஊழியர்களை வழிமறிச்சு செயினை பறிக்கிற, செல்போனை பறிக்கிற நிகழ்வுகள் சர்வசாதாரணமாக நிகழுது. இதுதான் காவல்துறையுடைய பொற்காலம் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரா? கொலை கொள்ளை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அதிகமாக கஞ்சா விற்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் தங்கு தடையின்றி மெத்தஃபெட்டமைன், ஒரு நாடக நடிகர் கைது செய்யப்படுறாரு, ஒரு சினிமா துணை நடிகை கைது செய்யப்படுறாங்க. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மெத்தஃபெட்டமைன் வைத்திருந்த இருவர் கைது என்று செய்தி வருகிறது. திமுகவில் முக்கியமான பொறுப்பில் இருந்தவர் 2500 கோடிக்கு கிட்டத்தட்ட 12 முறைக்கு மேல மெத்தஃபெட்டமைன் வித்ததாக செய்தி வருகிறது. இதை மத்திய நார்கோட்டிக்ஸ் டீம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அவர் சர்வசாதாரணமாக அதை வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அதே போல பல்வேறு பள்ளிக்கூடங்களில் கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சா ஆயில் விற்கப்படுகிறது. இதுதான் காவல்துறையுடைய பொற்காலம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரா? காவல்துறை கள்ளக்குறிச்சி விவகாரம் நடப்பதற்கும் இந்த கள்ளச்சாராயம் விற்பதற்கும் கண்ணுக்குட்டி தங்கு தடையின்றி அந்த ஊருக்குள்ள கருணாபுரத்துல நட்ட நடு ஊருக்குள்ள கடையை விரிச்சு உட்கார்றதுக்கு காவல்துறை தான் காரணம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் சொல்கிறது. காவல்துறைக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டு காவல்துறையின் முழு அனுமதியோடு இந்த கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கிறது என்றால் இது காவல்துறையின் பொற்காலமா இல்ல கள்ளச்சாராய வியாபாரிகளின் பொற்காலமா?
அதனால தான் இந்தியாவிலேயே, ஏன் உலகளவிலேயே ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு தமிழ்நாடு காவல்துறை விளங்கி கொண்டிருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல தொடர்ச்சியான காவல் நிலைய மரணங்கள், குறிப்பா ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்ற இருவர் சாத்தான்குளத்துல படுகொலை செய்யப்பட்டாங்க காவல் நிலையத்தில் வைத்து. அந்த காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்த பொழுது நாட்டை போலீஸ் கையில ஒப்படைச்சிட்டு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் முதல்வரே என்று அன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் இன்றைய முதல்வருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் அன்றைய முதல்வரும் இன்றைய எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டார். அன்னைக்கு அதிமுக ஆட்சியில் நடந்த காவல் நிலைய மரணங்களை, லாக்அப் டெத்துகளை கேள்வி கேட்ட தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சியில இந்த 3.5 ஆண்டு காலத்துல 25க்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. 20க்கும் இந்த கடந்த ஓராண்டுல மட்டும் 20க்கும் மேற்பட்ட காவல் நிலைய சித்திரவதைகள் நிகழ்ந்திருக்கிறது. வெளியே தெரிந்து தெரியாமல் 500க்கும் மேற்பட்ட காவல் நிலையில் சித்திரவதைகள் நடந்திருக்கிறதாக மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி டீபன் சொல்றாரு. இதுதான் காவல்துறையின் பொற்காலமா தமிழ்நாடு முதலமைச்சரே? அப்படி நிகழ்ந்த காவல் நிலைய மரணங்களாக சொல்லப்படுவதில் குறிப்பா மதுரை ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்ல ஒரு 2 பேர் சேர்ந்து ஒரு இட்லி கடை நடத்துறாங்க. அந்த இட்லி கடை நடத்துறோடைய பையன் இட்லி கார்த்திக், அவர் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல ஒரு சின்ன இட்லி கடை போட்டிருக்காங்க. அவன் ஏதோ ஒரு வழிப்பறி வழக்கில் சம்பந்தப்பட்டதாக அந்த பையன் கார்த்திக் என்பவர் கைது செய்யப்படுறார். 28 வயசு பையன். பையன் கைது செய்யப்பட்டால் வழிப்பறி வழக்குனா அதுக்கு சம்பந்தப்பட்ட வழக்கை போடணும், சிறையில் போடணும். ஆனால் காவல் நிலையத்தில் வைத்து அவனை கொடுமையாக சித்திரவதைப்படுத்திருக்காங்க. அவன் சித்திரவதைப்படுத்திட்டு வெளியே வர்றான். வெளியே வந்தவன் திடீர்னு அதிகாலை 3 மணிக்கு இறந்து போறான். ஒட்டுமொத்தமான குடும்பமும் இது காவல் நிலையத்தில் நடந்த மரணம், காவலர்கள் அடித்ததுனால தான் இறந்து போயிட்டான்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை, உங்க பையனுக்கு வேற நோய் இருந்துச்சு, அதனால இறந்து போயிட்டான்னு சொல்லி இந்த வழக்கை அப்படி முடிக்கிறாங்க. இது மதுரையில் நடந்த காவல் நிலைய மரணம் என்று அங்க இருக்கக்கூடிய மக்கள் பேசுறாங்க. அதே போல உசிலம்பட்டி பக்கத்துல வேடன் அப்படிங்கிற ஒரு கட்டட தொழிலாளி, அவர் வந்து ஒரு திரைப்படம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. வர்ற வழியில ஒரு மத அருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ காவல்துறை மறிச்சிருக்காங்க. அதுல அவருக்கும் காவல்துறைக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. உடனடியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி எம் கல்லுப்பட்டி காவல் நிலையத்துக்கு கூட்டி போயிருக்காங்க. காவல் நிலையத்தில் வைத்து அவர் கடுமையாக தாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. வீட்டுக்கு வந்தவர் இறந்து போறாரு. அவரையும் மாரடைப்பில் இறந்து போனார் என்று காவல்துறை மூடி மறைத்தது. அது காவல் நிலைய மரணம் என்று உறவினர்கள் போராட்டங்கள் நடத்தினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது என்ன கேள்வின்னு தெரியல. அதே போல சென்னையில ஸ்ரீதர் ஒரு இதே போல வந்து ஒரு திருட்டு வழக்கில் கைது செய்யப்படுறாரு. அவர் மீது ஏற்கனவே ஒரு ஐந்து வழக்குகள் வந்து பெட்டிக்கு எல்லாமே சின்ன சின்ன வழக்குகள் தான், இந்த டப்பா கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெட்டி கேஸ் தான். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர் வீட்டுக்கு போறாரு, மாரடைப்புல நெஞ்சு வலிக்குன்னு சொல்றாரு, மருத்துவமனை கொண்டு போறாங்க, இறந்து போறாரு. காவல் நிலையத்தில் வைத்து அவர் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கார் என்று அவருடைய உறவினர்களும் அவருடைய மாமா எல்லாரும் போராடுறாங்க. அதுக்கு பிறகு சந்தேக மரணம் என்று காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறது. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு. இதுதான் காவல்துறை பொற்கால ஆட்சியா? இது இப்ப மட்டும் இல்ல, இந்த திமுக ஆட்சிக்கு வந்து 2021 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நினைக்கிறேன். அப்போ இந்த கமுதி பக்கத்துல கீழத்தூவல் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த மணிகண்டன் அப்படிங்கிற பையன் ஒரு 3 பேர் நண்பர்கள் வந்து ட்ரிபிள்ஸ் வராங்க. பைக்ல ட்ரிபிள்ஸ் வரக்கூடாது, வராங்க. வர்ற வழியில காவல்துறை பிடி மறிக்குது. 2 பேர் ஓடினா இவன் மட்டும் பைக்கை வந்து எப்படியாவது போயிடலான்னு போகும்போது காவல்துறை அவனை பிடிச்சிருது. பிடித்த காவல்துறை அவனை விசாரணை சொல்லி காவல் நிலையத்துக்கு கூட்டு போகுது. காவல் நிலையத்தில் வச்சு அவன் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் இது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. இது குறித்தெல்லாம் பேசியதற்காக மாரிதாஸ் அவர்கள் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது, பொய்யான தகவலை பரப்பிட்டாருன்னு சொல்லி. அப்போ வீட்டுக்கு வாரான். 7:30 மணிக்கு போய் அட்வொகேட்லாம் கொண்டு போய் வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்தா இரவு 3 மணிக்கு அவன் திடீர்னு வயிறு வலிக்குதுன்னு சொல்றான். நெஞ்சு வலி வயிறு வலிக்குதுன்னு சொல்றான். ஆனா மருத்துவமனைக்கு போறதுக்குள்ள இறந்து போறான். காவல்துறையில கேட்டதுக்கு காவல்துறையில விஷம் குடித்து தற்கொலை பண்ணிட்டான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு நெஞ்சு வலின்னு சொன்னாங்க. அப்புறம் இரவு 7 மணி 8 மணிக்கு வந்து வீட்டுல ஆட்டுக்கறி சாப்பிட்டான், எலும்பு வந்து தொண்டைக்குள்ள மாட்டிக்கிச்சு. காவல் நிலையத்துல போய் மன உளைச்சலுக்கு ஆளானவன் வீட்டுக்கு வந்து ஆட்டுக்கறி சாப்பிடுவானா? அவன் ஆட்டுக்கறி சாப்பிட்டு செத்தானா, விஷம் குடித்து செத்தானா, தற்கொலை பண்ணிக்கிட்டானா அப்படின்னு எதுவுமே தெரியல. ஆனா பிரேத பரிசோதனைக்கு முன்னுக்கு பின் முரணாக வந்தது. அந்த வழக்கும் அப்படியே முடித்து வைக்கப்பட்டது.
அதே போல எளிய மனிதர் மட்டுமல்ல, பட்டுக்கோட்டையில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளராக இருந்த ராஜசேகரன் என்பவர் அவர் மீதும் அவர் மனைவி மீதும் திருட்டு நகையை வாங்கினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு திருச்சி KK நகர் காவல் நிலையத்துக்கு பட்டுக்கோட்டையிலிருந்து அவங்க கைது செஞ்சு கொண்டு வராங்க. காவல் நிலையத்தில் வைத்து தன்னுடைய மனைவி முன்பு அவர் மோசமாக நடத்தப்பட்டாரு, மனைவி முன்னாடி வச்சு அவரை அவமானப்படுத்துனாங்க அப்படின்னு மன உளைச்சல் காரணமாக காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்து விசாரிப்பதற்காக கூட்டு வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவரை வந்து சித்திரவப்படுத்தினால ரயில் முன்னாடி பாஞ்சு இறந்து போனார் ராஜசேகரன். இதுதான் காவல்துறையின் பொற்காலமா தமிழ்நாடு முதலமைச்சர்? காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைச்சிட்டு வந்து காவல் நிலையத்தில் சித்திரவதைப்படுத்தப்பட்டதாலும் அடித்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டதாலும் இறந்தவங்க மட்டும் இல்லை, காவல் நிலையத்தில் வச்சு விசாரணை என்று அடித்து அந்த அந்த அடிபட்ட அடிகளுக்கு மருந்து போடாம அதுக்கு மருத்துவம் கொடுக்காம நேரடியாக கொண்டு ரிமாண்ட் செய்யப்பட்டவங்க. சிவகாசி சார்ந்த ஜெயக்குமார் என்பவர் கைது செய்யப்படுறாரு. பாளையங்கோட்டை ஜெயில கொண்டு போடுறாங்க. பாளையங்கோட்டை சிறைக்கு போன ஒரே நாள்ல அவர் மரணம் அடைஞ்சு போறாரு. இது ஒரு சந்தேக மரணம், இது காவல் நிலைய மரணம், லாக்அப் டெத் என்று பதிவு செய்யப்படணும். ஆனா பதிவு செய்யப்படலை. இதுதான் காவல்துறையின் பொற்காலமா? பாளையங்கோட்டையில மட்டும் இல்ல, திருச்சியில திமுகவை சார்ந்தவர் திருச்சி ஜீயபுரம் காவல் நிலையத்தில் காவலர்கள் வந்து இந்த மது ஒழிப்பு தடுப்புக்காக அங்கே அதிகமான முறையில் வந்து இந்த டாஸ்மாக் மதுகளை வந்து வாங்கி கொண்டு விற்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அடிப்படையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அந்த பகுதியை சார்ந்த ஜீயபுரம் பகுதியை சார்ந்த திராவிட மணி என்பவர் திமுகவை சார்ந்தவர். அவரும் அவருடைய சகோதரரும் பைக்கில் வந்திருக்காங்க. அவங்க வெளியிருந்து டாஸ்மாக்ல சரக்கு வாங்கிட்டு வந்து உள்ளூரில் விற்கக்கூடியவங்க. இது தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டு தான் இருக்குது. அந்த செயல் தப்பு. ஆனால் அதற்காக அந்த திராவிட மணியை கைது பண்ணி மஃப்டியில் இருந்த காவல்துறை ஜீயபுரம் காவல் நிலையத்தில் வைத்து அவரை கடுமையாக தாக்கியிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து எஃப்ஐஆர் போட்டு சிறைப்படுத்துறாங்க. அதுக்கான சிகிச்சை கொடுக்காம சிறைப்படுத்தினால சிறைக்கு போன உடனே அவருக்கு நெஞ்சுவலி வருது. உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வராங்க. அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து போனார். ஒட்டுமொத்தமான திருச்சியில் 2 நாட்கள் அவருடைய உறவினர்கள் போராடினாங்க. அதுக்கப்புறம் அவருடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்டது. இதுதான் காவல்துறையின் பொற்காலமா?
உயர் அதிகாரிகள் அளித்த அறிக்கையின் அடிப்படையில் அப்பு மர்ம மரணம் பற்றி விசாரிக்கும் பொறுப்பை
சென்னையில் விசாரணை கைதி உயிரிழந்தது தொடர்பாக
இப்ப உயிர் பயிற்சி எப்படி இந்த பாதிப்பு அந்த அரை மணி நேரத்தில் அவருக்கு என்ன?
புதுக்கோட்டையில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில்
காவல் நிலையத்திற்கு நிபந்தனை கையெழுத்து போடச் சென்ற இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்.
தமிழகத்தில் கடந்த 10 ஆண்டுகளில் 80 காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாக
காவல் உதவி ஆய்வாளரால் தாக்கப்பட்ட மளிகை வியாபாரியின் இதயத்தில் ரத்தம் உறைந்ததால் மரணம் ஏற்பட்டதாக
காவல் நிலையத்தில் எனது கணவரை வந்து அடித்துக் கொன்றார் ஆறுமுகம் ஆய்வாளர் என்று
சிறைச்சாலையில உயிரிழக்கிறாருன்னே வச்சுக்கிறோமே.
சரி,
அப்ப அதுக்கு யார் பொறுப்பு?
காவல் நிலையத்தில் மரணமடைந்த வழக்கில் சார்பு ஆய்வாளர் மற்றும் 2 தலைமை காவலர்களுக்கு தலா 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி
செய்யாறுல தங்களுடைய நிலம் ஒரு ஏக்கரு, அரை ஏக்கரு, 2 ஏக்கரு, இந்த நிலத்தை நாங்கள் சிப்காட்டுடைய விரிவாக்கத்துக்கு தரமாட்டோம், எங்களுக்கு சிப்காட்டை விட எங்கள் விவசாயம் எங்கள் நிலமும் முக்கியம் என்று போராடிய விவசாயிகள் 19 பேரை கொடுமையான முறையில் கைது செய்து கைது செய்தவர்கள 7க்கும் மேற்பட்டவர்கள் மீது குண்டர் சட்டம் போட்டு அதுல அந்த போராட்டத்தை தூண்டினார் என்று கிருஷ்ணகிரியை சார்ந்த விவசாயி அருள் மீதும் குண்டர் சட்டம் போட்டு, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சிகள் அண்ணன் சீமான் போன்றவர்கள் கடுமையான அழுத்தமும் எதிர்ப்பும் தெரிவித்த பிறகு 7 பேர்ல 6 பேர் மீதான குண்டர் சட்டம் ரத்து பண்ணி அருள் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணாம ஒரு மாசம் கழிச்சு நீதிமன்றங்கள் கேள்வி கேட்ட பிறகுதான் அந்த குண்டர் சட்டங்கள் ரத்து செய்யப்படுது. போராடிய விவசாயிகள் மீது கைது செய்து இந்தியாவிலே விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடுகிற காவல்துறை தான் பொற்காலமான காவல்துறையா? அதுதான் காவல்துறைக்கான பொற்காலமா? குற்றத்தை தடுப்பதும் குற்றவாளியை கைது செய்வதும் தான் காவல்துறையின் வேலை. ஆனா காவல்துறை குற்றவாளியை கைது செய்வதை தாண்டி தண்டனை கொடுக்குது. ஒரு குற்றவாளின்னு தெரிஞ்சா இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படை, முன்னாடி ஐபிசி, சிஆர்பிசி, இப்பனா பிஎன்எஸ் அடிப்படையில் ஒருத்தரை கைது பண்ணி சிறைப்படுத்தணும். சிறைக்குள்ள அவர் குற்றவாளியோ குற்றமற்றவரோ குற்றம் செஞ்சவரோ அவரை சீர்திருத்தி அவரையும் சக மனிதனாக நல்ல மனிதனாக வெளியே அனுப்புவதுதான் சட்டத்துடைய வேலை. அதான் சட்டம் சொல்லுகிற விதி. ஆனா இங்க அந்த மாதிரி வேலை எந்த வேலையும் நடைபெறல. விருமாண்டி படத்துல கமலஹாசன் சொல்ற மாதிரி அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதுவுமே இங்க நடைபெறலங்கய்யா அப்படிம்பாரு. அதுதாங்க நடைபெறுது. ஒரு பாஜகவுடைய மாநில துணை பொருளாளர் சங்கர் அவர் கொலை செய்யப்படுறாரு. அந்த கொலை குற்றவாளி கைது செய்யப்படுறாரு சாந்தகுமார். 11 மாதங்கள் சிறைக்கு போறாரு. சிறையிலிருந்து வெளியே வந்தவரை விசாரணையின் அழைச்சு கொண்டு வந்து காவல் நிலையத்தில் வைத்து அவர் தாக்கப்பட்டு அவர் இறந்து போனதாக உறவினர்கள் தெருவில் இறங்கி போராடினாங்க. ஒரு குற்றவாளிக்கான தண்டனையை காவல்துறையை நேரடியாக கொடுக்குது. அப்படிதான் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டதுல 2 பேர் இது வரைக்கும் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. என்கவுண்டர் செய்யப்பட வேண்டிய காரணம் என்ன? ஆம்ஸ்ட்ராங் கொலை எதை நோக்கி போனது என்று இன்னும் முழுமையாக விசாரணைகள் முடிவடையல. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அது இன்னும் பல தேடல்களை உருவாக்கி இருக்கிறது. ஆனா அதுக்குள்ளேயே 2 பேரை காவல்துறை தப்பித்து போனார்கள் என்று என்கவுண்டர் செய்யப்படுகிறது. அதுவும் இன்னைக்கு மனித உரிமை ஆணையத்துக்கு போயிருக்கு. இதுதான் காவல்துறையின் பொற்காலமா? ஆம்ஸ்ட்ராங் கொலை, பாஜகவுடைய மாநில துணை பொருளாளர் சங்கர் கொலை மட்டுமல்ல, காவல்துறைக்கு எவ்வளவு பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு என்பதற்கு ஒரு சின்ன சான்று நாம் தமிழர் கட்சியை சார்ந்த திருப்பதி கண்ணன் என்பவர் வந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் குறித்து சமூக வலைதளங்கள்ல அவதூறாக எழுதிவிட்டார் என்று கைது செய்யப்படுறாங்க. இதுல 2 பேரும் கைது செய்யப்பட்டு அந்த 2 பேருக்கு நடந்த கொடுமை தான் இன்னைக்கு காவல்துறைக்கு எவ்வளவு பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு என்பதற்கான எடுத்துக்காட்டு. 2 பேரும் மிக மோசமான முறையில திருச்சி கண்காணிப்பாளர் நடத்தப்பட்டிருக்காங்க. சொல்ல போனா அந்த கைது செஞ்சது மாநகராட்சி உட்பட்ட கமிஷனர் கண்ட்ரோல்ல வரக்கூடிய தில்லைநகர் காவல் நிலையம். ஆனா கைது பண்ணி திருச்சி எஸ்பி வருண்குமார் என்பது புறநகர் காவலர், கமிஷனர் அவர் எஸ்பியின் புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்படுறாங்க. ஆனா எஸ்பி கண்ட்ரோல் கிடையாது. ஆனா கைது செஞ்சு இல்லீகலாக எஸ்பி கண்ட்ரோலுக்கு இந்த 2 பேரையும் ஒப்படைச்சிருக்காங்க.
இந்த ரெண்டு பேரையும் திருச்சி எஸ்பி அவருடைய பெண் காவலர்களை வைத்து கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசி பூட்ஸ் காலில் மிதிச்சு 10 மணிக்கு கைது செஞ்சோல மறுநாள் காலையில 3 மணி வரைக்கும் மிக மோசமான சித்திரவதை பண்ணி முகத்திலே குத்தி, எஸ்பி வந்து பாக்ஸிங் படிச்சவர் போல இருக்கு, முகத்திலே குத்திருக்காரு. அதுவும் கெட்ட கெட்ட வார்த்தையில ஒரு அசிங்கமான ஆபாசமான வார்த்தைகளில் பேசி இந்த ஆட்சி பதிவு செய்ய முடியாது, பதிவு செய்ய முடியாத வார்த்தைகளை ஒரு ட்வீட்டு, அந்த ட்வீட்டுக்கு கண்டனம் தெரிவிக்கலாம், இல்லை வந்து வழக்கு பதிவு செஞ்சலாம், வழக்கு பதிவு செஞ்சு அதுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கலாம். ஆனால் அடிக்க வேண்டிய தேவையே கிடையாது. அவ்வளவு மோசமான அவர்கள் போட்டது தவறுனா அதை விட 100 மடங்கு வார்த்தைகளை திருச்சி எஸ்பியும் அவர் சார்ந்த பெண் காவலர்களும் பேசியிருக்காங்க. அவ்வளவு சித்திரவதைகள், கொடுமையான சித்திரவதைகள் நடந்திருக்கிறது. இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? இதை யார் தட்டி கேட்பது? இதுதான் காவல்துறையின் பொற்காலம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்ல வர்றீங்களா? காவல்துறை அதிகாரி என்பவர், காவல்துறை என்பது அரசுக்கும் மக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஒரு பாதுகாவலர்கள். காவல்துறை உங்கள் நண்பன் சொல்றாங்க. ஆனா அரசியல் வேறுபாடுகளின்றி காவல்துறை நடந்து கொள்ளணும். நாளைக்கு இந்த ஆட்சி வரலாம், அந்த ஆட்சி வரலாம். ஆனால் அரசுக்கு ஃபேவராக இருப்பதை தாண்டி அரசுக்கு எதிராக இருப்பவர்களை விமர்சனம் செய்ய வேண்டியது மாவட்ட செயலாளருடைய வேலை தான், மாவட்ட கண்காணிப்பாளரின் வேலை கிடையாது. ஆனால் என்ன நடந்துச்சு? ஒரு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ச்சியாக குறிவித்து சமூக வலைதளங்கள்ல மிக மோசமான வார்த்தைகளை கூறி, ரொம்ப ரொம்ப கண்ணிய குறைவான வார்த்தைகளை கூறி கடும் விமர்சனங்களை முன்வைத்து திருச்சி கண்காணிப்பாளர் எழுதினார். எழுதிட்டு அவருக்கு எதிராகவே நாம் தமிழர் கட்சி போயிட்டு வழக்கு தொடர்ந்ததுனால இதுதான் ஒரு கண்காணிப்பாளர் வேலையா என்று நீதிமன்றங்களுக்கு போனதுனால வேற வழி இல்லாம ட்விட்டர் கணக்கை மூடிட்டு வெளியேறாரு. கண்ட நாம் தமிழர் கட்சி வந்து என்னை இழிவுபடுத்தின்னு சொல்றாரு. கட்சிக்கு வரக்கூடிய ஒரு கட்சி என்பது தேர்தலில் பங்கு கொள்ற கட்சி, எளிய மக்களுடைய கட்சி, கிரவுட் ஃபண்டிங் பண்றது, மக்கள்கிட்ட உதவி கேட்பது, உண்டியல் ஏந்துவது ஒரு கட்சியினுடைய தார்மீக கடமை. அதுக்கு எந்த விதமான தடையும் சட்டம் கொடுக்கல. ஆனா இவரு அந்த திரளதி குறித்த கேவல ஒரு மோசமான அவதூறுகளை பரப்புறாரு. இதுதான் காவல்துறை கொடுக்கப்பட்டிருக்க வேலையா? இதுதான் காவல்துறை கொடுக்கப்பட்ட சுதந்திரமா? இதுதான் காவல்துறையின் பொற்கால ஆட்சி என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்ல வர்றீங்களா? இப்படி காவல்துறையின் பொற்கால ஆட்சி என்று சொல்வதனாலதான் அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் டிஎஸ்பியாக இருந்த பல்வீர் சிங் என்பவர் விசாரணை கைதிகளை அழைத்து கொண்டு வந்து பல்ல புடுங்குறாரு. அவருக்கு எவ்வளவு மனித வெறுப்பு இருந்திருந்தா, எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம் இருந்திருந்தா, இது என்ன வெள்ளைக்காரனுடைய ஆட்சியா? இல்ல வந்து இது என்ன சர்வாதிகார நாசிச பாசிச ஆட்சியா? இது என்ன மன்னர் ஆட்சியா? இதுல வந்து இது வந்து பீகார், இது உத்தரப்பிரதேச போன்ற மாநிலங்கள் நடக்கக்கூடிய மோசமான பாசிஸ்டுகளுடைய ஆட்சியா? திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றீங்க. திராவிட மாடல் ஆட்சியில அம்பாசமுத்திரத்துல விசாரணை கைதியா வந்தா அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கட்டும், அவங்க குற்றவாளியா கூட இருந்துட்டு போட்டோம், ஆனா அவங்களுடைய பற்கள் புடுங்கப்பட்டுச்சு. பற்கள் புடுங்கப்பட்டது மட்டும் இல்லாம இது குறித்து நீங்கள் வெளியே சொன்னா உங்களை தொடர்ச்சியாக வழக்குகள் போட்டு குண்டர் சட்டம் போட்டு சிறையில போடுவோம் என்று ஒரு அதிகாரி மிரட்டுகிறார். அந்த அதிகாரியை பணியை விட்டு நீக்க கூட இந்த அரசுக்கு மனம் இல்லாம மீண்டும் அவருக்கு போஸ்டிங் போடுகிறது பல்புடுங்கி பல்வீர் சிங்க்கு. அப்போ காவல்துறையின் ஆட்சி ஒரு காவல்துறைக்கு பொற்காலமான ஆட்சி தான் திமுக ஆட்சி என்று முதலமைச்சர் சொல்வது அந்த பல்புடுங்கி பல்வீர் சிங்கை குறித்து தானா? அதிமுக ஆட்சி துப்புக்கட்ட ஆட்சி, அதுக்கு தூத்துக்குடியே சாட்சி என்று தூத்துக்குடி படுகொலை குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. அந்த படுகொலையில சம்பந்தப்பட்ட 13க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் அத்துணை பேருக்கும் திமுக ஆட்சியில உயர் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அத்துணை பேருக்கும் உயர் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு என்றால் இது திமுக ஆட்சி காவல்துறைக்கு பொற்காலமான ஆட்சி என்று சொல்வது ஸ்டெர்லைட் படுகொலையிலே ஈடுபட்ட சம்பந்தப்பட்ட அத்துணை அதிகாரிகளுக்கும் உயர் பொறுப்பு கொடுத்ததை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் மறைமுகமாக சொல்றாரா? இப்படி காவல் நிலையங்கள்ல காவல்துறை அதிகாரிகள் நடத்தப்படுற அத்துணை அநீதிகளுக்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிராக இருப்பவர்களை கண்டித்து விட்டு அந்த அடக்குமுறையை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் உயர் பொறுப்பு கொடுப்பதுதான் பொற்கால ஆட்சியா? ஒட்டுமொத்தமான காவல்துறையும் இப்படி லாக்அப்ல ஈடுபடுதா? ஒட்டுமொத்தமான காவல்துறையும் அதிகாரத்தை கையில் எடுக்குதானா? இல்ல, நேர்மையான காவல்துறை அதிகாரி இருக்காங்க. அப்படி நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கே காவல்துறையில அதிகமான அழுத்தம் கொடுக்கப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. கோயம்புத்தூர்ல கடந்த 2 ஆண்டுக்கு முன்பு டிஐஜியா இருந்த விஜயகுமார் IPS நேர்மையான அதிகாரி என்று பெயர் எடுத்தவர். அவரு ஆன் டியூட்டியில பணியில் இருக்கும்போது காலை 8 மணிக்கு தன்னுடைய துப்பாக்கியை வைத்து சுட்டு இறந்து போனாரு, தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற செய்தி வந்தது. ஒரு IPS அதிகாரி எதுக்காக தற்கொலை செய்து கொள்ளணும்? அவருக்கு அப்படி என்ன பிரச்சனை? அப்படி பிரச்சனை இருந்த அதிகாரியை வந்து ஏன் நீங்க விடுமுறை கொடுத்து அனுப்பல? அவருக்கான ரிலாக்ஸேஷன் ஏன் கொடுக்கல? அட்டாக்கடாவது ஒரு மனநல சிகிச்சை எடுத்துக்கொண்டார். மனநல சிகிச்சை எடுத்துக்கொண்டவரை நீங்கள் டிஐஜியாக வைத்திருந்தீங்களா? இந்த மாவட்டத்துடைய கண்காணிப்பாளராக, பாதுகாவலராக அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருந்து அந்த கேள்விகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. ஒரு டிஐஜிக்கே எந்த நிலைமைனா காவல்துறை கூடிய மற்ற எஸ்பி, இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி இவங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், கீழ்நிலை காவலருக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷர் அவங்க அப்படியே குற்றவாளி மீதும் குற்றம் சாட்டவர்கள் மீதும் நிகழ்த்துறாங்க. அதனால தான் இந்த காவல் நிலைய மரணங்களும் அடக்குமுறைகளும் இருக்கு. தன்னுடைய கோபத்தை அப்படியே மக்கள் மேல காட்டுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. இதுதான் காவல்துறையை பொற்காலமா? காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறையால் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா இது எந்த மாதிரியான ஆட்சி? 9 மாத கர்ப்பிணி நேற்று காவல்துறையோட ஒரு காவலர் விமலா என்பவர் திருச்சி அந்த சாலையில கீரனூர் பக்கத்துல விபத்துல இறந்து போறாங்க. தமிழ்நாடு அரசு வந்து 25 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கு. 25 ரூபா அறிவிச்சா அவங்க உயிர் வந்துருமா? 9 மாத கர்ப்பிணியாக இருந்த ஒரு காவலர் சாலையில நசுங்கி, உடல் நசுங்கி இறந்து போறாங்க. எவ்வளவு கொடுமையான செய்தி பாருங்க. 9 மாத கர்ப்பிணியா இருந்தவங்களுக்கு ஏன் அரசு விடுமுறை கொடுக்கல? குறைந்தபட்சம் ஒரு 6 மாதத்துக்கு மேல அவங்களுக்கான விடுமுறை கொடுக்கப்படணும். ஒரு வருஷம் பெண்களுக்கான அந்த மகப்பேறு விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கணும். ஆனால் அவங்க டியூட்டியில் இருந்திருக்காங்க. அந்த பிரசவமா இருக்கக்கூடியவங்க, அதாவது கர்ப்பிணியா இருக்கக்கூடியவங்க வண்டி ஓட்டி வந்திருக்காங்க, விபத்து ஏற்பட்டு இறந்து போறாங்க. அது மட்டும் தொடர்ச்சியா இந்த ஒரு வாரத்திலே 3க்கும் மேற்பட்ட பெண் காவலர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. ஒரு பக்கம் காவல்துறையில் கூடிய உதவி ஆய்வாளர் வெயில் காரணமாக மயங்கி விழுந்து இறந்து போறாங்க செய்தி வருது. அதே போல ஏஆர் போலீஸ் ஒருத்தர் காவலர் குடியிருப்பை சுத்தப்படுத்துறதுக்கு அனுப்பியிருக்காங்க. சுத்தப்படுத்தும் போது அங்க இருக்கக்கூடிய பாசி அங்க வழுக்கி விழுந்து இறந்து போனாரு. இப்படி எத்தனையோ காவலர்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க, இறந்து போறாங்க அப்படிங்கிற செய்தியிலே பார்க்குறோம். நம்ம கடந்து கடந்து போயிட்டு இருக்கோம். காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லாத, காவல்துறையால் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசு எப்படி திராவிட மாடல் அரசாக, பொற்கால அரசாக இருக்க முடியும்? காவல்துறையின் மீதும் தமிழ்நாடு அரசின் மீதும் பயம் இருந்திருந்தா இங்க கஞ்சா விற்கப்படுமா? அபின் விற்கப்படுமா? பட்ட பகல்ல செயின் எடுத்துட்டு போறாங்க. இவர் சொன்னாரு போன ஆட்சியில சங்கிலி பருப்பு தாலி அறுப்பு, தாலி அறுப்பு சங்கிலி பருப்புன்னாரு போன ஆட்சியில. இங்கேயும் சங்கிலி அறுத்துட்டு போறான். மோதிரத்துக்காக ஒரு கையை வெட்டிட்டு போறான். சர்வசாதாரணமா செல்போன் திருட்டு நடக்குது. சர்வசாதாரணமா கடைகள்ல புகுந்து மிரட்டுறான், கந்து வட்டிக்கு மிரட்டுறான், இந்த இது தண்டலா ஏதோ அதுக்கு மிரட்டுறான். இப்படி தமிழ்நாடு முழுக்கவே லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறையின் வேலை. மொத்தமாக போலீஸ் ஸ்டேட்டாகவும் ஒரு பக்கம் மாறிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பாதுகாப்பு இல்லாத மாநிலமாகவும் தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த பல்லடத்தில் நடந்த துடிக்க துடிக்க படுகொலை செய்யப்பட்ட இந்த 3 பேருடைய மரணம். இதுக்கு முழு பொறுப்பு தமிழ்நாடு அரசு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.